Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி வந்து ஒரு 2-3 நாற்று ரெடியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சீனி அவரைக்காய் நாற்று. ஸோ இது வந்து ஓரளவுக்கு அந்த டப்பாவில் எவ்வளோ வளர முடியுமோ வளர்ந்துருச்சு. ஸோ அதுக்கு நம்ம ஒரு க்ரோ பேக் மண் ரெடி பண்ணி நம்ம அதை வந்து மாற்றிடலாம். ஸோ அது கரெக்டான டைமில் நம்ம மாற்றலைன்னா என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அதுலேயே வந்து அதுக்கு மேலே வளர முடியாமல் அது அங்கேயே அழுகி போயிடுது, இல்லைன்னா காஞ்சு அது விழுந்துருது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று ஒன்றையும் சேவ் பண்ணி நம்ம மாற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து மாற்றியாச்சு. இதுக்கு வந்து உயிர் தண்ணி கொடுத்துடலாம். இதுக்கப்புறம் இது எப்படி வளருது, நமக்கு சீனி அவரைக்காய் ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ அதனால் சீனி அவரைக்காவை இப்போ வந்து ரொம்ப பார்த்து பார்த்து ஒரு க்ரோ பேக்கில் ஒரே ஒரு சீனி அவரைக்காய் மட்டும் வச்சா நல்லா காய்கள் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அதனால் நான் அதில் ரொம்ப கிளியராக இருக்கேன். ஸோ அதை நான் அந்த மாதிரியே ஃபாலோ பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் பெரிய வளர்ந்த நாற்று ஒன்று இருக்குது. பட் அது என்ன நாற்றுன்னு எனக்கு தெரியல. தேர்ட் 4 லீவ்ஸ் வந்தால் தான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் என்ன நாற்றுன்னு. Because எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ அதையும் நம்ம வந்து ஒரு க்ரோ பேக்கில் மாற்றி வைக்கலாம். இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு கம்மியான மண்ணிலேயே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் இது வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாக மண்ணை அதிகப்படுத்திடலான்னு பார்க்குறேன். மண் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நம்ம நிறையா நாற்றுகள் போடுறது முக்கியம் இல்லை, அதை நம்ம மாற்றி வைக்கணும். அதுக்கு மண் தேவை. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரெடி பண்ணணும். ஸோ பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தைப்பட்டத்துக்கு போட்ட விதைகள் எல்லாமே நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவ்வளோதான். இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்னு. Happy gardening. Thank you.